ஏய் பங்களி இந்த வருஷம் தீபாவளி அற்பளத்த விட மோசமா போச்சுடா ஆமானா மாப்ள நீ சொல்ற மாதிரி கையில பச்சியாச கூடக் கிடைக்கலடா

அவன் கொடுத்தது திருப்பி கொடுக்க வேண்டியதுதானே அவன் எனக்கு எதுவும் கொடுக்கலடி கொடுக்காமலையா திருப்பி கேப்பா ஆமாங்க நீங்களாவது தயவு செய்து கேட்டு வாங்கி கொடுங்க நீ அவளுக்கு அப்படி என்னதான் கொடுத்த சொல்ல நான் ஒரு பிளைங் கேஸ் கொடுத்தங்க அந்த குழந்தைக்கு போய் சேரத்துக்குள்ள நடுவுல இவங்க வந்து வாங்கிட்டாங்க திருப்பி கேட்டா சனிதனம் பண்றாங்க நீங்களாவது எப்படியாவது கேட்டு வாங்கி கொடுங்க அடிப்பாவிங்களா அடிப்பாவீங்களா என்ன எவ்வளவு காணோம் எங்க போனாலும் சரி திருப்பி வாங்க விடவே மாட்டேன்

அஜித் படம் பார்க்க முடியாம போயிடுச்சே ஏ எங்க போயிட்டாருங்க நீங்க பாட்டுனு காசு கொடுக்காம என் டிக்கெட் எடுத்து சொல்லி போயிட்டீங்களா அவன் வீட்டுக்கு வந்து என் இரநூறு ரூபாய் வாங்கிட்டு போயிட்டாங்க இந்த டிக்கெட் புடி சுத்த விவரகிட்ட அம்மாவா இருக்கியமா நீ கிழிஞ்ச டிக்கெட்டை கொடுத்து இரநூறு ரூபாய் காசு வாங்கிட்டு போயிருக்காங்க கிழிஞ்ச டிக்கெட்டா இதுக்கு பேர் என்ன டிக்கெட்டா கிழிச்சு தானே கொடுப்பாங்க என்ன ஏமாத்துனதும் இல்லாம எங்க அம்மா வேற ஏமாத்திருக்காங்க உங்களுக்கு வைக்கிறேன்டா கச்சேரி ஆஹ் பாடி சார் சோறு கனி இல்லாம நாலு நாளைக்கு பட்டினி போட்டதா உனக்கு எல்லாம் புத்தி வரும் ஆமா நீள் பட்டினி போடுங்க அப்பதான் சரிப்பட்டு வருவாரு ஏ டே டே டேய் போங்கடா ஏற்கனவே ஒரு மாசம் பட்டியா கிடக்குறேன் இன்னைக்காவது சாப்பிட்லான்னு நினச்சேன் அதுக்கும் ஆப்பு வச்சிட்டிங்களா போங்கடா ஆ தீபாவளி அதுமா ஊரே கருசோறு சாப்பிட்றது இவன்டா பட்னியா இருக்குதான் ஓ ஓகே ஓகே ஏய் போங்கடா போக்கெந்த பசங்களா போகிற வழியில போட்டு போறீங்க எப்பாவும் உங்களை சும்மா விடாதுடா

ஒத்து வந்தா பாரு இல்ல ஆள வச்சு காலி பண்ணி அவன அட்ரஸ் இல்லாம ஆக்கிரு அவன் கொட்டத்தை அடக்கிறதுக்கு இதுதான் சரியான நேரம் போன வச்சற மாப்ள அண்ணே என்னடா உங்க பாக்க ஏட்டே வந்திருக்கானே உள்ள வர சொல்ல ஏய் ராசாதே நில்ரி என்ன மாமா கிளக்க அங்கடி போய் வர அது வந்து தெரிஞ்சு உங்கள பாத்துட்டு வர மாமா தெரிஞ்சு பாக்க போனே இல்ல இவனாவது வரதுல பேச போனியா மாமா ஒழுக்கமா பேசுங்க வாய் தவறி வார்த்தை விடாதீங்க அப்புறம் நான் கொல்லாதவளாயிடுவேன் என்ன என்ன71 யாரு என்னடி affiliated. favBox,汗uw, loreencient. connectedör aduk Okayuara! Ip�때 untuk kita ke ett exemplo. damages favor Irawahin. Watch out. Warum lakh empath Fire merugi Flori Hrukt on another stakeholder? spices Fazer si Поэтому! Membersmen Right lanes என்னடா என்னங்க வீட்டுக்கு சாப்பிட வரேன்ட்டு இங்க வந்தாரா சொல்லிட்டீங்க உன்னை யாரடி இங்க வர சொல்லுது ஏய் தவசே ஏய் தவசே எப்பவே புள்ளைய விட்டலாம் ஆ அப்படியே நேவ தப்பட்டா மூள இருக்க புள்ள கை விசில் தூண்டா சொந்த மோர புள்ள கை விசில் தாயா கேளுடி எப்படி மாப்ள கைய வெட்டலாம் ஓஹோ தெருவுல பொறுப்பன கைய பிடிச்சு இழுதா வெட்டாம கொஞ்சம் வசைவங்க டேய் மாமா மச்சான் உறவல்லாம் மனசுக்குள்ள தான் இருக்கணும் வெளியில எங்கயோ இருக்க கூடாது எனக்கு எல்லாமே தான் அவளுக்கு ஏதாவது ஒண்ணு ஆச்சுனா

நான் எங்கடா போறேன்னு கேட்டது ஒரு குத்தமா அதுக்கு போய் கோவச்சிட்டு உட்கார்ந்துட்டு இருக்கான் எங்க போற அவனுக்கு ஆயிரம் இருக்கும் போற விளையாட போச்சு எங்க அவன் கலெக்டர் வேலைக்கா போறான் கழுத ஊர் சுத்த போகுது அத கேட்டது தப்பா வேணும்னா நீங்க தலையில தூக்கி வச்சிட்டு ஆடுங்க இந்த டெக்னிக்கல் டெய்லி ஃபாலோ பண்ண வேண்டியதுதான் நீ எதுக்கு உலகமா நிக்கிற போய் குளிக்க தண்ணி ரெடி பண்ணு போறம் போற காசு வாங்குன உடனே எப்படி போறம் பாருங்க சோத்துக்கு மதியம் வராமையா போய்டுவா என்னங்க அவ எதுக்காக மூஞ்சே திருப்புனானே தெரியதா 100 ரூபாய் காசுக்காக தான் உட்கார்ந்துட்டு இருந்தா அது தெரியாம நீங்களும் நீட்டிட்டீங்க முதல்லங்களை சொல்லணும்

நீங்களா வேலை வெட்டி இல்லாம ஊரை இருக்கீங்க உங்களுக்கு எல்லாம் எதை நம்பி கடன் குடுக்கறது என்ன எப்படி சொல்றீங்க நாலு காலையில எட்டு மணிக்குள்ள பணத்தை குடுக்கற பணத்தை தருணமா வேணாமா நான் என்ன முடிவுல

ஆமா நம்ம ஊருக்கு அதுக்கு ஐம்பது கிலோமீட்டர் ஏங்க உங்களுக்கு கொஞ்சமா அறிவு இருக்கு நம்ம ஊருக்கு அந்த ஊருக்கு நூத்தி ஐம்பது கிலோமீட்டர் தாங்க அவன் புரியா இருக்கான் போனாலும் போயிருவா சீக்கிரமா வந்து பா நான் வெளில போயிட்டு வரேன் பா நான் வெளில போயிட்டு வரேன் நான் வெளில போயிட்டு வரேன் மா, நான் வெளில போயிட்டு வரேன் எத்தனை தூரம் சொல்றோம் ரெண்டும் கண்டுக்குதா பாரு ரெண்டுத்துக்கு ஸ்பீக்கர் அவுட்டோ இப்ப பாரு

இது உனக்கே நல்லா இருக்கா நீங்க கும்புற குலசாமி பேரே காளிதான் காளி பையன் எப்படி இருப்பா காளி தனம் ஊர் சுத்திட்டு தான் இருப்பா என்ன திட்டுறதும் காளி திட்டுறதும் ஒண்ணுதான்பா இந்த பேச்சு கொண்டு குறைச்சல நீ எக்கேடு கட்டு போட எனக்கு என்ன இவங்கிட்ட நெளி பேச்சு வாடி போலாம் ஏன்பா உன எங்கெல்லாம் தேடுறது வீட்ல டிபன் பண்ணி வச்சிருக்கேன் போய் சாப்பிடுப்பா ஏடி மாடு மாதிரி உடைக்கிற எனக்கு கஞ்சி தண்ணி ஊர் சுத்திட்டு இருக்கிற இவனுக்கு டிஃபனா முதல் ஊன் தோல் உரிக்க வாடி இந்த எரு மாட்டு கஞ்சி தண்ணி கொடுக்கறதே பெரிய விஷயம் இதுல ஒரு டிஃபன் வேணுமா ராத்திரி வரும் என்னடா மாப்பிள்ள ஒருத்திய கூட காணும் அதான் நான் ஒருவேளை ஸ்கூல் லீவோ லீவ் டைம் இருக்கு டேய் காதல் பண்ணீங்களா இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமைடா அது கூட தெரியாம வந்துட்டாங்க மைனர் கொஞ்சம் சைட் அடிக்கிறதுக்கு தினமும் காலண்டர் கிழிச்சா தானே நமக்கு தெரியும் நம்ம தான் எதையும் கிளிக்கிறதே இல்லையே இவ்வளவு நேரம் கஷ்டப்பட்டு மேக்கப் போட்டதெல்லாம் வீணா போச்சு